3 குழந்தைகளும் பிறந்துள்ளனர்.
பிள்ளைகள்லாம் வந்து 40 வயசுக்கு மேலதான் எனக்கு பிள்ளைகள்லாம் பிறந்தது.
இப்ப 40 வயசுக்கு மேலதான் பிள்ளைகள் அப்படின்னா உங்க குழந்தைகளோட முகங்களை நீங்க பார்த்தது இல்லையா?
பிள்ளைகள்லாம் மகன் எனக்கு தெரியாது.
அது எப்படி இருந்தது? உங்க குழந்தை பிறந்தது உங்க சொன்ன உடனே எப்படி இருந்தது?
அது ரொம்ப வேதனை, அது சொல்லக்கூடிய வேதனை. அதுதான் நான் சொல்றேன், சொல்ல முடியாத வேதனை. இன்னைக்கு என்னுடைய பிள்ளைகளுடைய முகம் எனக்கு தெரியாது.
நீங்க அப்பா முகத்தை பாத்திருக்கீங்க, ஆனா அப்பா நீங்க பிறந்ததுல இருந்து உங்களோட முகத்தை பார்க்கல தானே? அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது வருத்தங்கள், அது எப்படி எடுத்துக்கிறீங்க, அது எப்படி ஜீரணிச்சுக்கிறீங்க?
நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். சொல்லப்போனா ஆண்டவர் ஏன் படைச்சாருன்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். எல்லாரும் அப்பா வந்துக்கிட்டு ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, ஆனால் எங்களுக்கு அது கிடைக்கல. நிறைய பேர் ஒதுக்கி வச்சிருக்காங்க எங்களை.
ஏன் அப்படி? என்ன சொல்லுங்க.
கண்ணு தெரியாத மகன் நிறைய பேர் ஒதுக்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலையை எங்க அப்பா வந்துட்டு எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு காப்பாத்திருக்காரு.
கடலுக்குள் சிறிது தூரம் சென்றபின் ஆழம் பார்க்கும் கருவியை எடுத்து ஆழம் பார்த்தார் அருள்.
நம்ம கையளவு தானே, ஒரு முழம் தானே, கையளவு தானே.
ஆமா, கையளவு. அதான் பாவம் சொல்ற ஒரு
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. தாத்தா ஒரு 190 அடி இருக்கு. இது 190 அடி இருக்கு.
அந்த இடத்திலேயே மீன் பிடிக்கலாம் என முடிவு செய்தார். உடனடியாக வலையை தயார் செய்ய துவங்கினார்.
பயணத்தை தொடங்குவதற்கு முன்னதாக இருந்த பயத்தை விட இப்போது பயம் அதிகரித்து விட்டது. எங்கே முடியும் இந்த பயணம் என்ற பயம் மனதுக்குள் தொற்றிக்கொள்ள தொடருகிறது நமது கடல் பயணம். இடைவேளைக்கு பிறகு.
ஷெரான் பிளைவுட்ஸ் நடந்தது என்ன? குற்றமும் பின்னணியும். ஒரு சிறிய இடைவேளை.
ஆழ்கடலினுள் சில கிலோமீட்டர் பயணம் செய்து மீன்பிடிக்க தோதுவான இடத்தை தேர்ந்தெடுத்தார் கண் பார்வையற்ற அருள் யேசுராஜ். வலையை சரி செய்து கடலினுள் வீசினார். இனி சில மணித்துளிகள் காத்திருக்க வேண்டும். அருள் யேசுராஜின் மகன்களில் ஒருவரான திருத்துவமும் மீன்பிடிக்கும் தொழிலையே செய்து வருகிறார்.
உங்க குடும்பத்துல அண்ணன் எல்லாருமே படிச்சிருக்காங்க, நீங்க மட்டும் ஏன் படிக்கல?
காரணம் வந்துக்கிட்டு நான் ஸ்கூலுக்குள்ள புக் எடுத்து படிச்சுட்டு இருக்கும்போது ரோட்டு வழியே வந்துட்டு வலகாய் போடுவாங்க.
ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல.
ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல ரோட்ல வலகாய் போடுவாங்க.
ஓகே
நீங்க பாத்தீங்களா அந்த ஸ்கூல்ல? அந்த ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல வலகாய் போடுவாங்க. வலகாய் போடும்போது இதே மாதிரி வேலி முள்ளு இருக்கும்.
ஓகே.
அந்த வேலி முள்ளுல வந்துகிட்டு அப்பா வந்துட்டு விழுகுவாரு. அந்த வேலி முள்ள வலகாய் போட்டு பின்னாலே நடந்து வருவாங்க.
ஓ ஓ, தெரியாம.
அதுல தெரியாம வந்துட்டு வேலி முள்ள விழுகுவாரு.
இப்போ ஸ்கூல் காம்பவுண்ட் சுவர் நான் இருக்கும்போது வந்துட்டு இதே மாதிரி மட்டை அப்படியே திரும்பி விழுந்தா. விழுந்து திரும்பி பார்க்கும்போது பார்த்தா அப்பா விழுந்து கிடப்பாரு. அப்பா காலில் முள்ளா குத்தி இருக்கும், உடம்புல முள்ளு குத்தி இருக்கும், பட்டாக்ஸில் கையில எல்லாம் முள்ளு குத்தி இருக்கும். நான் என்ன பண்றது? படிக்க தோணுமா? தோணாது. எனக்கு தோணுது ஃபுல்லாக எங்கள் அப்பா வந்துட்டு உட்கார சாப்பாடு கொடுக்கணும். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு தோணுது வந்துக்கிட்டு என்னையும் எங்கள் அண்ணனையும் எங்கள் அக்காவையும் பெரிய இடத்துல பார்க்கணும் அப்படின்னு. ஆனால் எங்களை எல்லாருமே நல்ல இடத்துல வச்சுட்டாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணா ஆர்மியில் இருக்காங்க, அக்கா வந்துட்டு சந்தோஷமா இருக்காங்க, நானும் சந்தோஷமா இருக்கேன்.
தந்தை மீது அளவிலா பாசம் வைத்திருந்தார் திருத்துவம். நடுக்கடலில் வலை விரித்து காத்திருந்தோம் நானும் அருள் இயேசுராஜும். பொழுது போவதற்காக பாட்டு பாடும்படி கேட்டுக்கொண்டேன். அருள் நன்றாக பாடுவார் என ஏற்கனவே என்னிடம் அந்த ஊர்க்காரர்கள் கூறியிருந்தனர். கேட்டதும் தயங்காமல் பாடினார்.
பாலும் பழமும் கைகள் பவளவாயால் புன்னகை கோலமயில் போல் நீ வருவாயே,
ஏந்தி பவள வாயில் புன்னகை சிந்தி கோல மயில் போல் நீ வருவாயே, கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாயே, இது ஆனந்தம்.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ.
ஓ பிறந்தாயோ.
அவர் பாடியவை அத்தனையும் சோகப் பாடல்கள். அவரே அதற்கு விளக்கமும் சொன்னார். கண்தெரிந்த காலத்தில் காதல் பாடல்களையே விரும்பி பாடுவாராம். ஆனால் தற்போது சோகப் பாடல்களே பிடித்திருக்கிறது என்றார். பாடிக்கொண்டே இருந்த அருள் யேசுராஜ் திடீரென என்னிடம் எதுவுமே சொல்லாமல் பட்டென கடலுக்குள் குதித்து மறைந்து போனார். ஏனென்று எனக்கு புரியவில்லை. உள்நீச்சல் அடித்தே வெகு தூரம் சென்ற அவர் சட்டென மேலே வந்தார். பார்வையற்ற அவர் எப்படி தைரியமாக கடலுக்குள் குதிக்கிறார் என்று எனக்கு ஆச்சரியம் ஏற்பட்டதை விட பயமே அதிகமாக இருந்தது.
படகின் அருகே வந்த அருள் இயேசுராஜ் என்னிடம் கடல் பாசியை கொடுத்தார். அவர் கடலின் அடியிலிருந்து எடுத்து வந்தவை அவை. சுமார் 200 அடி தூரம் உள்ளே சென்று வந்திருக்கிறார் அருள்.
தாத்தா தாத்தா இருங்க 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 வரேன். தாத்தா எவ்வளவு நேரம் தாத்தா ஆழம் போனீங்க? என்ன கொண்டு வந்திருக்கீங்க? பாசியா? தாத்தா சபாஸ் தாத்தா, மேல வாங்க தாத்தா, கை கொடுக்குவா. இது என்ன பாசி தாத்தா இது நீங்க எடுத்தது?
இதை தாழை பாசின்னு சொல்லுவோம்.
தாள பாசி.
தாழை தாழை.
ஏற்கனவே தூத்துக்குடியில் இவர் கடலில் மூழ்கி முத்தெடுக்கும் தொழிலை செய்து வந்தாராம். அப்போது அவருக்கு கண் பார்வை இருந்தது. முத்துக்குளிக்கும் தொழில் இப்போது அழிந்துவிட்டது. எப்படி கடலினுள் மூழ்கி முத்தெடுப்போம் என்பதை செய்து காண்பிக்கவே பாசி எடுத்து வந்தாராம் அருள் யேசுராஜ். தூரத்தில் ஒருவர் மிகவும் ஸ்டைலாக ஒரு குட்டி படகை செலுத்திக் கொண்டு வந்தார். அவர் இயேசுராஜின் பெயரன் ஜெரால்ட்.
எவ்வளவு தூரம் போனீங்க? 7 கிலோமீட்டர். நீங்க என்ன மீன் பிடிச்சீங்க? எவ்வளவு பிடிச்சிருக்கீங்க? 2 கிலோ இருக்கும். அவ்வளவுதான் கிடைச்சதா? என்ன ஜெரால்ட் இன்னைக்கு எத்தனை மணிக்கு கிளம்பி போனீங்க? 5 மணிக்கா? நல்லாதான் இருக்கு. அதாவது இந்த பைபாஸ் ரோட்ல கார்ல ஆப்போசிட்ல ஒரு நண்பர் வந்தாருன்னா 2 பேரும் நிப்பாட்டி காரை நிப்பாட்டி பேசுவோம்ல, அந்த மாதிரி இது கடலுக்குள்ள ஒரு சின்னதா 2 பேரும் உட்கார்ந்து நட்பு பாராட்டிட்டு பேசிட்டு போறாங்க. தாத்தாவும் பேரனும். எப்படி இருக்கு?
இன்னும் சில நிமிடங்களில் வலையை மேலே எடுத்து எவ்வளவு மீன்கள் கிடைத்திருக்கின்றன என பார்க்க வேண்டும்.
இன்றைக்கு 63 வயதாகும் சேசுராஜ் என்ற இந்த முதியவரின் பார்வை இளம் காலத்திலேயே பறிபோய்விட்டது. ஏறக்குறைய 47 ஆண்டுகளாக கண் பார்வை இல்லாத போதும் ஊரே மெச்சுமளவுக்கு தான் தன்னுடைய வாழ்க்கையை அவர் அமைத்துக் கொண்டிருக்கிறார். தினந்தோறும் கடலுக்குள் பயணப்பட்டு கை நிறைய மீன்களை பிடித்துக் கொண்டு வெளியே வந்து மீன் விற்பனையை தொடங்கிவிடுகிறார் சேசுராஜ். அவரோடு சேர்ந்து பயணிப்போம் இடைவேளைக்கு பிறகு.
ஷெரான் பிளைவுட்ஸ் நடந்தது என்ன? குற்றமும் பின்னணியும் ஒரு சிறிய இடைவேளை.
எங்கு சமரசம் இல்லையோ அங்கு பயம் இல்லை. Bosch, invented for life.
Sharon Plywoods நடந்தது என்ன தொடர்கிறது.
Welcome back to Sharon Plywoods. நடந்தது என்ன? ராமேஸ்வரம் பகுதியில் இந்த 63 வயது முதியவரை தெரியாதவர்களே இல்லை என்று சொல்லலாம். காரணம், இவர் அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை அங்கிருக்கும் அடுத்த தலைமுறையை கூட பெரிய அளவுக்கு ஈர்த்திருக்கிறது. இவருடைய தன்னம்பிக்கை இளைஞர்களிடம் ஒரு பெரிய உத்வேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை தாண்டி இவருடைய உறவுகளும் இவரை பற்றி தெரிந்தவர்களும் சொல்லக்கூடிய விஷயங்கள் நமக்கும் அவர் மீது ஒரு பெரிய மரியாதையை ஏற்படுத்துகிறது.
ஆழ்கடலில் வலை விரித்து 2 மணி நேரம் கடந்திருந்தது. மீனவர்களை வாழ வைக்கும் இயற்கைதான் பெரும்பாலான நேரங்களில் அவர்களுக்கு பகையாளியாகவும் மாறிவிடுகிறது. புயல், சுனாமி, பேரலை என பல இன்னல்களுக்கு கண் பார்வையற்ற இயேசுராஜும் பழகிப் போயிருக்கிறார்.
தாத்தா, இப்ப கடல்ல போறீங்கல்ல, நீங்க என்னைக்கா பாதை மாதிரி வேற எங்கேயா போயிருக்கீங்களா தாத்தா?
ஆமா, அந்த மாதிரி போயிருக்கேன். கரையிலிருந்து இங்கிட்ட திசை தெரியாம இங்கிட்ட உள்ள கடல்ல இறங்கிட்டேன்.
அதான் கடல்ல எங்க போனீங்க தாத்தா?
இந்த இப்படி கிழக்கு வந்து இப்படி தாவல வந்து இறங்கிட்டேன்.
சரி, தாவல்னா எந்த இடத்துல?
அப்புறம் வந்து
தனுஷ்கோடியா இல்ல பக்கத்துலயா?
இல்லை இல்லை இல்லை, இங்க ஓலக்கடாவிலே தான்.
சரி, அப்புறம் அவங்க என்ன அங்க போய் விசாரிச்ச பிறகு என்ன தெரிஞ்சது?
அப்புறம் வந்து எனக்கு கதை என்னடா ஒரு மாதிரி திசை மாத்தின்னு சொல்லிட்டு திரும்பி நான் வந்து என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லும் பொழுது ஆட்கள் வந்து கட்டுமரத்துல அந்த திசை காட்டி கூட்டு போயிட்டான்.
அவங்க வந்து கூட்டு போனாங்க திருப்பி உங்களை.
2.5 மணி நேரத்திற்கு பிறகு வலையை வெளியே எடுத்தோம். மீன்கள் ஒவ்வொன்றாக வந்தன. அவர் கூறியபடி பெரிய அளவில் மீன் பிடிபடவில்லை என்ற போதும் கணிசமான மீன்கள் இருந்தன. கண் பார்வை இல்லாத நிலையிலும் வலையில் அகப்பட்ட மீன்களை வலையிலிருந்து அழகாக பிரித்தெடுத்து படகினுள் போட்டார் அருள் இயேசுராஜ். மீனை தொட்டு பார்த்தே அது என்ன வகை மீன் எனக் கூறி என்னை ஆச்சரியப்படுத்தினார்.
சபாஷ்.
கீரி மீன் தான் வருது. இது என்ன மேடம், இதுவும் பருத்தி வலை மீன் தம்பி, இதுவும் பருத்தி வலை மீன் தான்.
கீழி மீன் எப்படி கண்டுபிடிச்சீங்க தாத்தா? எப்படி கண்டுபிடிச்சீங்க கீழி மீன்?
என்ன கை வச்சா சொல்லி போடுறேன் மீன். இந்த மீன்
வாவ், இந்த ரெண்டு இருக்கு, அதுவும் கீழி மீன் தான் நீங்க சொன்ன மாதிரி.
கிழக்கன் கிழக்கன்
கிழக்கென்ன அது? இது எப்படி தாத்தா அதோட இதை வச்சு அதோட உடம்பு வச்சே பார்த்து சொல்லிருந்தீங்க?
நகர நகர இது நகர.
இதுவும் நகரதானா? இது விஷம் இல்லையா அது?
இது விஷம் கிடையாது. இதை கையில வச்சு பிணையணும். இது ஒண்ணும் செய்யாது. போடுங்க.
சுமார் 2 கிலோ மீன்களுடன் கரைக்கு திரும்பினோம். படகை முன்பாகவே நிறுத்தி நங்கூரம் இட்டுவிட்டு கரைக்கு நீந்திச் செல்லலாம் எனக் கூறி என்னையும் அழைத்தார். பயத்தோடு ஒப்புக்கொண்டு இறுதியில் கரையை அடைந்தோம்.
தர எங்க இருக்குன்னு சொல்ல முடியல, கிட்டத்தட்ட 100-150 அடி ஆழம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அந்த தாத்தாவோட இந்த கடலை நீந்துறது அப்படிங்கிறது பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். இந்த கரை ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குமா தாத்தா? ஓகே, ஏறலாமா? பெரியவர் அருள் ஜேசுராஜ் அவர் கூட இந்த கடல் பயணம் அப்படிங்கிறது என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு பெரிய அனுபவம்.
அருள் இயேசுராஜுடன் நான் இருந்த இந்த ஒரு நாள் எனது வாழ்நாள் முழுவதும் எனக்கு தன்னம்பிக்கை அளிக்கும் என நம்புகிறேன்.
கடலை ஆழமாக கவனிக்கிற போது ஒரு உண்மை விளங்குகிறது. இந்த கடலை எதோடும் ஒப்பிட முடியாது. இது தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு மிகச்சிறந்த படைப்பு. இந்த பெரியவருடனான ஒரு நாள் பயணமும் அந்த உண்மையை தான் நமக்கு உணர்த்தியது. இந்த பெரியவரை யாரோடும் ஒப்பிட முடியாது. இந்த நிகழ்ச்சி குறித்த உங்களது கருத்துக்களையும் நடந்தது என்ன நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டும் என நீங்கள் கருதும் விஷயங்கள் குறித்தும் எங்களுக்கு தெரிவியுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர், நடந்தது என்ன, Vijay TV, post box number 8484, Chennai 34. Email மூலம் எங்களை தொடர்பு கொள்ள netvshow@gmail.com. சுவாரஸ்யமான தகவல்களோடும் விழிப்புணர்வு விஷயங்களோடும் மீண்டும் அடுத்த வாரமும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.